நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயர்கள் உன்னை வணங்கும் அப்படின்னு ஒரு கண்ணதாசன் வரி இருக்கு. இத நிறைய பேர் நிரூபிச்சு காட்டிட்டும் வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரத்துல இந்த வரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பொருந்தும்னு சொல்லலாம். இதையே நிரூபிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இளையராஜாக்கு எடுக்கிற விழாவுக்கு என்னையெல்லாம் நேர்ல வந்து கூப்பிடணுமா? நீங்க சொல்லாட்டாலும் கூட முதலாளா வந்து முதல் வரிசையில உட்கார்ந்து விசில் அடிச்சு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி Vishal உட்பட விழா குழுவினருக்கு உற்சாகம் பொங்க ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இசை ஞானி இளையராஜாவோட எழுபத்தைந்தாவது பர்த்டேயை முன்னிட்டு வரும் பிப்ரவரி மாதம் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகள்ல பிரம்மாண்டமான திரை கொண்டாட்டம் நடக்க இருக்கு. இது மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு ரஜினி, கமல் தொடங்கி இந்தியாவின் உச்ச நட்சத்திரங்கள் அனைவரையும் அழைக்கும் திட்டத்துடன் விழா குழுவினர் செயல்பட்டுட்டு வராங்க. நிகழ்ச்சியின் முதல் நாளன்று இசைஞானியின் பாடலுக்கு முன்னணி திரை நட்சத்திரங்களின் நடன நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து இரண்டாம் நாள்ல இசைஞானி இளையராஜா மற்றும் அகஸ்டா குழு சார்பில் நேரடி இசை நிகழ்ச்சியும் நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியில பொதுமக்களும் பங்கேற்க சங்கம் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான டிக்கெட் புக்கிங்களும் இப்போ பரபரப்பா நடந்துட்டு வருது. ஹிந்தி நடிகர் அமிதாப் பச்சன் ஏற்கனவே கலந்து கொள்ள ஆர்வம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில மற்ற முக்கிய நட்சத்திரங்களை அழைக்க மும்பை புறப்படுவதற்கு முன்னதா நடிகரும் தயாரிப்பாளர் சங்க தலைவருமான Vishal மற்றும் நடிகர் மனோபாலா இவங்கெல்லாம் நேற்றைய தினம் ரஜினி வீட்டிற்கு நேரடியாவே சென்று அழைப்ப வச்சிருக்காங்க. இளையராஜா செவன்டி ஃபைவ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு இந்த அழைப்பு இவங்க விடுத்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த மிகவும் எளிமையான பதிலொன்னு சொல்லியிருந்தாரு. இது அனைவரோட மனசுலையும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
வலைதளங்கள் வந்ததுலேருந்து புது புது விஷயங்களா வந்துடுச்சு. அதில் மக்களும் ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சில வருஷத்துக்கு முன்னாடி ice bucket challenge, Kiki challenge அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதையும் ரொம்பவே பிரபலமாக்குனாங்க ரசிகர்கள்.